மதுரை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நமது இந்துக்களின் கடவுளான சபரிமலை ஐயப்பனை இழிவாக பாடல்களை பாடி வருடா வருடம் ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்து மக்களுக்கும் மனவேதனையும் மன உளைச்சலையும் அளித்து கொண்டிருக்கும் இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுடன் சேர்ந்து கானா பாடல் பாடும் இசைவாணி என்ற பாடகி ஆகியோரை கண்டித்து இன்று மாநகர் காவல் ஆணையர் அவர்களிடம் மனு அளித்துள்ளோம். இதற்கு முன்னரே மேட்டுப்பாளையத்தில் ஐயப்ப சேவா சங்கங்கள் புகார் அளித்து அதற்கு எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே மதுரையிலையும் எஃப்ஐஆர் போடுவாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு மகா சுசீந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவரான கே. வேல்பாண்டியன் அவர்கள் முன்னிலையில் நாங்கள் இன்றைக்கி கொடுத்துருக்குறோம்.
தொடர்ந்து இந்த மாதிரி இந்துக்கள் இந்து சம்மந்தப்பட்ட போர் எங்கள் கடைசியாக வந்து எங்கள் மாநில பொறுப்பாளர் எச் ராஜா அவர்களை வந்து நாக்கு அறுத்துருவோம்னு ரொம்ப கேவலமான ரொம்ப ஆக்ரோஷமான வார்த்தைகளை சொல்லி பேசி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி சைபர் கிரைம் மதுரையில் சைபராக செயல்பட்டுட்டு இருக்கு. இதை நாங்கள் பல முறை எச்சரிச்சிட்டோம். இப்பையும் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து இல்லை, அந்த மாதிரி ஒரு நாம்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. எங்கே பிரச்சனை நடந்தாலும் எங்கேனாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிற ஒரு இது இருக்கிறப்ப அந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணி இந்த இதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த விஷயத்தை நாங்கள் பெரிய லெவலில் கொண்டு போவோம். ஏன்னா ஐயப்ப பக்தர்களை ரொம்ப மனசு புண்படுற மாதிரி வாக்கியங்களை, அதுவும் இந்த நேரம் சபரிமலை யாத்திரை போகிற நேரம், அப்போ வந்து இதை வந்து ரொம்ப வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி இந்துக்களை தொடர்ந்து வந்து கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த திராவிட அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அப்படின்னா இந்த விஷயத்தை நான் அவங்க வந்து பெரிய அளவில் ஒரு போராட்டமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட பெரிய விழிப்புணர்வு கொண்டு வரணுங்கிறதுல முடிவோடு இருக்கும். இது தயவுசெய்து மதுரை நகர் காவல்துறை அவர்கள் இதுக்கு துரித நடவடிக்கை எடுக்கணும்னு எங்கள் மாநகர் மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் அவர் சார்பாகவும் எங்களுடைய மதுரை நகர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.